வணக்கம் friends, welcome to my channel. பொதுவாக கண் திருஷ்டி இல்லாத மனிதர்களே இருக்க முடியாது. அனைவர் வீட்டிலும் கண் திருஷ்டியால் பாதிக்கப்படுவோர் அதிகமாகவே இருப்பார்கள். சிறு குழந்தைகள் முதல் பெரியவர்கள் வரை அவர்களின் திறமையை பார்த்தோ அவர்கள் செயல்திறனை பார்த்தோ திருஷ்டி என்பது வரதான் செய்யும். அதை நாம் கடந்து தான் போக வேண்டும். இதற்கு எளிதாக நாம் வீட்டிலே செய்யக்கூடிய ஒரு பரிகாரம்தான் kal uppu pariharam. இதற்கு நாம் வரவேற்பறையில் ஒரு சிறிய கிண்ணத்தில் கல்லுப்பை போட்டு ஒரு ஓரமாக வைத்துவிட வேண்டும். கல்லுப்பை நாம் ஒரு கிண்ணத்தில் வைக்கும்போது அது மூ மூடி போடாமல் நாம் திறந்தே வைக்க வேண்டும். அந்த கல்லுப்பில் வரும் நேர்மறை ஆற்றல் எதிர்மறை சக்திகளை அழித்துவிடும். நம் வீட்டிற்குள் இருக்கும் துஷ்சக்திகளை இந்த கல்லுப்பு விரட்டப்படுவதாகவும் கூறப்படுகிறது. பொதுவாக நாம் வீடு துடைக்கும் போதும் கல்லுப்பு போட்டு துடைப்பது உண்டு. ஆனால் இதே போல் ஒரு கிண்ணத்தில் நாம் கல்லுப்பை வரவேற்பறையில் வைத்தோம் என்றால் நம் வீட்டில் வரும் திருஷ்டியோ அல்லது சிறு சிறு உடல் உபாதைகள், சண்டை சச்சரவுகள் நீங்க பெறுவதோடு மனதில் இனம் புரியாத மகிழ்ச்சியும் இருந்து கொண்டே இருக்கும். மனதில் எப்பொழுதும் ஒரு மனநிறைவு இருக்கும். அந்த கல்லுப்பின் ஆற்றலால் நம் வீட்டிற்குள் எப்பொழுதுமே ஒரு நேர்மறை ஆற்றல் இருக்கும். இதை நாம் ஒரு வாரம் ஒரு முறை இந்த கல்லுப்பை தண்ணீரில் கரைத்து விட்டு புதிதாக நிரப்பி வைக்க வேண்டும். இதை தொடர்ந்து நாம் இப்படி செய்து வந்தோம் என்றால் நம் வீட்டில் உள்ள வாஸ்து குற்றங்களும் தேவையில்லாத தோஷங்களும் நீங்க பெறும். மேலும் இது ஒரு எளிய பரிகாரம்தான். இதை செய்து பார்த்து நாம் மாபெரும் வளர்ச்சி அடையலாம். நன்றி, வணக்கம்.